அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது ரெட் ஹில்ஸ் கார்னோடை பஸ் ஸ்டாண்டிலிருந்து சரியாக 1 கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். Attur village, proper CMDA approved வீட்டுமனை பிரிவு விற்பனை ஆரம்பம். ஒரு சதுரடி விலை 2000 ரூபாய் மட்டுமே. 30 அடி தார் சாலை மிக நன்றாக போடப்பட்டுள்ளது. மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுவிட்டன. நமது லேஅவுட்டிற்குள் ஒரு வீடு கட்டிவிட்டார்கள். சுற்றிலும் அதிகமான வீடுகள். வாடிக்கையாளர்களே, கார்னோடை பஸ் ஸ்டாண்டிலிருந்து 1 கிலோமீட்டர் சரியாக மற்றும் நெல்லூர் ஹைவேயிலிருந்தும் மிக அருகில். வாடிக்கையாளர்களே, மாதாவரம் டு நமது ரெட் ஹில்ஸ் பாடியநல்லூர் டோல்கேட் வரை மெட்ரோ ட்ரெயின் வருகின்றது. நமது பாடியநல்லூர் டோல்கேட்டில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் உள்ளது மற்றும் வண்டலூர் மீஞ்சூர் ஹைவே உள்ளது. பாடியநல்லூர் மெட்ரோ, பாடியநல்லூர் டோல்கேட் வரை மெட்ரோ ட்ரெயின் வர இருக்கின்றது. அந்த இடத்திலிருந்து நமது வீட்டுமனை சரியாக 5.5 கிலோமீட்டர் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, மிக நன்றாக இருக்கின்றது. 80% வரை பேங்க் வசதி உள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.